ஹே காய்ஸ், இந்த பூவையும் இந்த காயமும் வச்சு இது என்ன செடின்னு கண்டுபிடிங்க பார்ப்போம். தெரில இல்லை, நானே சொல்கிறேன் இருங்க. இதுதான் எள்ளு செடி. இதோட விதையிலேருந்து தான் நல்லெண்ணெய் கிடைக்குது அப்படின்னு உங்கள் நிறையா பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போ அந்த எள்ளு விதை எப்படி எள்ளு செடியிலேருந்து கிடைக்குது அப்படின்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு வந்துட்டு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அந்த எள்ளு செடியை வந்து அடியோடு அறுத்து இந்த மாதிரி மொட்டை காடாக மாற்றிடுவாங்க. கரெக்டாக எள்ளு செடியை அறுவடை பண்ணுற நேரத்தில் அந்த எள்ளு காயெலாம் வந்துட்டு எப்படி இருக்கும் அப்படின்னு யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? இப்போ உடச்சி காட்டுறேன் பாருங்கள், எப்படி அழகாக வரிசையாக பக்காவாக இருக்குல்ல. எப்படியும் ஒரு விதையில ஒரு 100 சீடாவது இருக்கும் கண்டிப்பாக. ஓகே, நெக்ஸ்ட்டு ப்ராசஸ் என்ன அப்படின்னா, இந்த செடியெலாம் அறுக்கிறப்பே கட்டு கட்டி ஒரு இடத்துல கொண்டு போய் இந்த மாதிரி குமுட்டாக போட்டு வச்சுருவாங்க. நல்லா புழுங்க விடுறதுக்காக குமுட்டாக போட்டு வச்சுருவாங்க. இது வந்துட்டு இப்படியே ஒரு 3 to 4 days இருக்கும், டிபெண்டிங் அப்பான் the வெதருங்க. 2 days, 3 days, 4 days எப்படி தகுந்த மாதிரி வச்சுருப்பாங்க. இந்த கிளிப்பு வந்துட்டு மூட்டம் போட்டு ஒரு நாளைக்கு அப்புறம் எடுத்தது. பாருங்கள், வெளியே சீடு வந்துட்டு பச்சையாக தான் இருக்குது, ஆனால் உள்ளே வந்துட்டு கலர் சேஞ்ச் ஆகிருக்கு, எள்ளு கலர் மாதிரி. என்னோடய ஃபேவரட் பார்ட்டே இதுதான். சீடை வந்துட்டு உடச்சி உடச்சி பார்க்குறது அழகாக இருந்துச்சுங்க, அதனால் உடச்சி உடச்சி பார்த்துட்டு இருந்தேன். 3 நாளைக்கு இதை வந்துட்டு எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் அப்படியே விட்டுற வேண்டியதுதான். 3 நாளைக்கு அப்புறம் நல்லா ட்ரை ஆயிரும். லீஃபு, ஸ்டெம்மு எல்லாமே நல்லா ட்ரை ஆகிடும். அந்த ஸ்டேஜில் அழகாக க்ளீனான பிளேஸில் நல்லா பரப்பி விட்டு இந்த மாதிரி பரப்பி விட்டு வச்சுருவாங்க. இதுக்கப்புறம் சீடு தானாக கொட்ட ஆரம்பிச்சிருங்க. தேவைன்னா செடி எடுத்து லைட்டாக அப்படி தட்டினாலே எல்லா சீடுமே கொட்டிரும். அதை அப்படியே அழகாக நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இப்படி தான் வந்துட்டு சீடு கிடைக்கிது. ஆனால் இதுலேருந்து எண்ணெய் எடுக்கிறது அதுக்கு மேலே பெரிய ப்ராசஸ். நான் இதை வந்துட்டு உங்களுக்கு வேறு வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போதைக்கு பாய்.